Dharani bro hi.
hi Hi.
Pradeep hi.
எங்க போறீங்க? சர்ப்ரைஸ் விசிட்டா?
சர்ப்ரைஸ் விசிட் அப்படின்னு நான் தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
சர்ப்ரைஸ்.
எனக்கு தெரிஞ்சு அவ கெஸ் பண்ணியிருப்பா இந்நேரத்துக்கு.
எனக்கு தெரியும் நீ வருவேன்.
நீ வேற.
நீ இங்க தான் வருவேன்னு தெரியும் பழனிசாமி.
இல்ல இல்ல, எனக்கு புரியல.
இன்னைக்கு போயிட்டு
இப்படி போயிட்டு அப்படி திரும்பி வர்றதுக்கு சரி பாப்போம் மாமா.
வேற என்ன பண்றது? அங்க போய் வெக்கேஷன் ட்ரிப்லாம் இல்லை, இது எமர்ஜென்சி ட்ரிப்பு. போனோமா வந்தோமான்னு இருக்கணும்.
போயிட்டு நல்லா
ஒரு நாள் கூட இருந்தா கூட கம்பெனி ஆப் அடிச்சிரும்.
ஆனா ஆனா நல்லா சாப்பிடுவீங்கல்ல?
ஏங்க ஒரு நாள் ஒரு வேளை தாங்க சாப்பிடுவேன்.
ஒரு வழியா நல்லா சாப்பிடுறல்ல,
அப்படி இல்லை சார். ஓ, என் பொண்டாட்டி கையால சாப்பிட சொல்றியா?
அததான் சொல்லலாம்னு வந்தேன், அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டான்.
அது வெஜ் சாப்பிட போறீங்க.
வெஜ்லாம் இல்ல, வெஜ்ஜாமா. புரட்டாசி மாசம் தெரியாதாக்க உங்களுக்கு? புரட்டாசி மாசம், அதுவும் நாளைக்கு வந்து அமாவாசைன்னு ஏதோ காய்கறி வாங்க போயிருக்காங்க.
கோயிலுக்கு கூட்டு போயிருவாங்க தெரியும்ல, வந்திருக்கிற வா.
ஐயோ இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமை கோவில் விடுமுறை, அதனால கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
அமாவாசைங்க,
நீ பொழைச்சுக்கோடா, நீ பொழைச்சுக்கோ.
அமாவாசை அமாவாசை.
நீ வெளியே போய் சாப்பிட்டு வந்துடுறப்போ ஹோட்டல் போயிட்டு நல்லா தந்தூரி சிக்கன்.
வெளியே எங்க? ஐயோ அமாவாசை புரட்டாசி
போறது 4 மணி நேரம். இதுல ஹோட்டல்ல போய் உட்காந்து 1 மணி நேரம் உட்கார வச்சிருவாங்க.
கரெக்டா காலைல 6 மணிக்கு போய் 3 மணிக்கு ரிட்டர்ன் வந்துருவாங்க.
சரிங்க, நல்ல ஜாலியா இருங்க. அது எந்த ஃபிளைட்ல போறீங்க?
ஏர் இந்தியா தான். நான் அங்க போயிட்டு மெசேஜ் பண்றேன்.
வாழ்த்துக்கள். போனா மெசேஜ் பண்ணு.
ஆபாசமா பேசாதடா, வந்துருவேன்டா போயிட்டு.
அதான்டா நல்லபடியா போயிட்டு மெசேஜ்
இல்ல இப்ரான், இப்படி நம்ம விட்டுட்டு கிளம்பிடுவோம். டேய் வாங்கடா, ஃபிளைட் கேன்சல் ஆயிடுச்சாமாண்டா.
ஏ பிளைட் இங்கனக்குள்ளே லேண்ட் பண்ணிட்டான்டா.
அதை செக் பண்ணு, ஃபிளைட் டிலேவா இருக்கு பாரு.
டிலே அதான் டிலேன்னு ஃபோன் பண்ணுவாரு.
இல்ல இல்ல இல்ல.
டேய் வாங்கடா அப்படின்னு.
இல்ல யார் இந்த எப்ப ஃபரீத் டிராப் பண்ணாலும் டிலேடா அப்படின்றான், இல்லைன்னா ஃபிளைட் கேன்சல் பண்றாங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
வணக்கம்டா மாப்பிள்ள, துபாய் ஏர்போர்ட்லேருந்து. எஸ், திவ்யாவை நம்ம கூப்பிட்டு வர போகிறோம். ஆனால் இதில் விஷயம் என்னென்னா, இது நான் சர்ப்ரைஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கேன். பட் அவள் ஆல்ரெடி கெஸ் பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் இன்றைக்கி தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடியோ கால் மேலே வீடியோ கால் பண்ணி எங்கே இருக்க எங்கே இருக்க ஏன் கால் பண்ணல, ஒரே பிரச்சனை. ஆனால் ஒரு வழியாக சமாளித்து வச்சுருக்கிறேன், வெளியே போய் சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்டோரி வேறு போட்டிருக்கேன். ஸோ பார்ப்போம், ஒரு வழியாக அவளை கூப்பிட்டு வருவோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம், கிட்டத்தட்ட ஒரு 50-60 நாள் ஆக போகுது, 2 மாதம் ஆக போகுது. கூப்பிட்டு வருவோம். ஆனால்
காத்திருப்போம்.
தீவு எப்படி இருக்கீங்க? உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா ஏர்போர்ட்டில் எனக்கு வச்சாங்க பாரு சர்ப்ரைஸு. சரியான சர்ப்ரைஸில்.
நானே வெறுப்பு சுத்திட்டு இருக்கேன், வந்துட்டான் பூக்கி பொறுக்கின்னு. ஆ?
அவள் ஏன் அவ்வளோ கேவலமாக பார்க்குறா அப்படின்னா, வந்தது வராதம்மா ஏர்போர்ட்டில் 75,000 ரூபா டேக்ஸுக்கு ஃபைன் அடிச்சிட்டாங்க.
கேவலமாலாம் பார்க்கல.
என்ன சொல்ற?
ஏன்டா ஃபைன் அடிக்கிறீங்க? ஒரு செயின் வந்து போட்டு வந்தேன். இந்த செயின் தான் நான் போன வெக்கேஷன்லேயும் போட்டு வந்தேன், அதுக்கு முன்னாடி வெக்கேஷன்லேயும் போட்டு வந்தேன். அவங்க என்னடானா 180 டேஸ்க்கு ஒரு தடவை தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரூல் சொல்லி 75,000 ரூபா ஃபைன் போட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஊர்லேருந்து வரீங்க, துபாயிலேருந்து வரீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து வாங்க.
ஆமா, நீங்களாவது உஷாரா வாங்க.
ஆமாம், இவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு
வீண் செலவு ஆயிடுச்சு.
வீண் செலவு, வீண் செலவு தான். யார் கேட்குறாங்க? கல்யாணம் பண்ணாங்கடான்னு கேட்குறாங்களா?
இவனுக்கு எல்லாமே சிரிப்பாவே போகுது. ஒரு பெயின்
வேற என்ன சரி, என்ன பண்ணுவ? அழுதா வந்துருமா? அடிச்சுட்டாங்க,
இன்பமா இருக்கிறது.
வேற என்ன பண்ணுறது? அடுத்த தடவை வராமல் பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஆனால் ரெஃபர் பண்ணிட்டு வாங்க.
அது எதுவும் புதுசாலாம் எடுத்துட்டு வரல, ஏற்கனவே போட்டிருக்கேனால தான்.
ஏற்கனவே போட்டிருந்தது தான், எனக்கு வருத்தது தான்.
எவனாவது ஒரு வண்டி சிக்கிக்குதா இந்த ஒரு 2 மாசத்துல? உன்ற நாளையே நான் முடிஞ்சு போயிருவேன். 65,000.
என்ன பண்ணுறீங்க திவு? ஏன் கேவலமாக மறைச்சானா? உள்ளார சபீனாலாம் இருக்கு. அந்த சபீனாவை கூட நான் ஒத்துப்பேன். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு ஐட்டத்தை ஒளிச்சு வச்சிருக்கா. எதுக்கு அந்த குக்கர் வாங்குனீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சொல்லி ஆகணுமா?
என்ன என்ன சொல்லுங்க. என்ன?
5 லிட்டர் குக்கர் தான் இருக்கு நம்ம 2 பேருக்கு.
சரி,
ஸோ இப்போ கொஞ்சம் 3 லிட்டர் குக்கர் வாங்கினா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. ஒரு கிளாஸ் அரிசி
என்னது? எந்த குக்கர் வாங்கினாலும் சமைக்கிறது நல்லா இருக்காது, அதுதான் நமக்கு தெரியுமே.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடி பார்க்குறேன் நிஜமா? இப்போ இந்த குக்கரில் சமைச்சா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும். குட்டியா இருக்கு, பார்க்க நல்லா அழகா இருக்கு. அதுனா இவ்வளோ பெருசா இருக்கு. ஒரு கிளாஸ் அரிசி போட்டு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றினால விசில் 10 விசில் 15 விசில்.
நீ சொல்கிற கணக்கெல்லாம் சரியா தப்புன்னா கமெண்ட்ல வந்து கிழிப்பாங்க.
ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி தான் ஊற்றுவாங்க.
சரி, அப்போ இதுலனா 1.5 கிளாஸ் ஊற்றுனா போதுமா?
3 கிளாஸ் ஊற்றுனாலே அந்த குட்டி அட்மாஸ்பியர் இருந்து இவ்வளோண்டு இருந்தாலே அது வந்துடும். இவ்வளோ பெரிய அட்மாஸ்பியர் வச்சுட்டு இவ்வளோண்டு இருந்தால் அது நல்லா இருக்காது.
அட்மாஸ்பியரா சமைக்க வராது.
நல்லா இருக்கு.
அதனால புது குக்கர்லாம் வாங்கியிருக்கா.
இப்போ சாம்பார்லாம் 2 பேர்னா இப்போ குட்டியோண்டு வச்சாலே குட்டியாக இருக்கும். இதுனா
என்ன சாம்பார் குட்டியா இருக்குமா?
இல்லைன்னா அந்த குக்கர் அளவுக்கு வைக்க வேண்டியதாக இருக்குது, இது பண்ண வேண்டியதாக இருக்குல்ல, அதனால.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இவ்வளோ பேக்கிங். வெறும் வெறும் பெட்டி கொண்டு வந்தேன் நான்.
நோ,
சி,
இது வெறும் என்ன எத்தனை வருஷத்துக்கு?
எத்தனை வருஷத்துக்கு?
ஒரு வருஷம், 6 மாசம், ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு. என்ன வாங்கியிருக்கேன்னா சேமியா.
இதெல்லாம்
இந்த அனில் சேமியா அங்கே கிடைக்காது உனக்கு.
இல்ல தமிழ்நாட்டுல இது வந்து என்ன 10 dirhams.
பேர் சொன்னீங்கன்னா அவங்க அடுத்த தடவை அங்கே வரும்போது ஏங்கன்றுவாங்க.
இல்ல தெரியாதுங்க, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இது சரி ஆசைக்காக நான் அணில் சேமியா மாவு வாங்கினேன், அவ்வளவுதான். அது எவ்வளோ ரேட்டுன்னு எனக்கு தெரியாது.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
அப்போ எல்லாம் முடிஞ்சு போலையே.
இல்ல இன்னும் இருக்கு.
3 பேக்கா மாமி?
இல்ல 2 பேக் தான்.
ஆல்ரெடி வந்ததுக்கே ஃபைன் அடிச்சாங்க தெரியுமில்ல. அடுத்து
லக்கேஜுக்கு எடுத்துட்டு வந்ததுக்கு ஃபைன் அடிச்சாங்க.
லக்கேஜுக்கு இல்லை நகை எடுத்துட்டு வந்தேன்னு ஃபைன் அடிச்சாங்க. நானே அந்த துக்கத்துல இருந்து இந்த பேகு ஃபுல்லாக ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கா.
உன்ன உன் காசை மிச்சம் பண்ணி 500 ரூபாய் மிச்சம் பண்ணா இங்க வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
மொத்தத்துக்காக போயிருதுடி. நாங்களே பாத்திரம் விளக்குற பொடியிலிருந்து விளக்கு விளக்குற பொடி வரைக்கும் மிச்சப்படுத்தி இங்கேருந்து வாங்கிட்டு போனா ஒரே அடியாக போயிடுச்சு.
ஒரு வீடியோ கூட விடாம
நக்கிட்டு போயிடுச்சு, நக்கிட்டு போயிடுச்சு. என்னத்தா என்னது?
இங்கேருந்து தேய்க்கிற ப்ரஷ் மாதிரி எடுத்துட்டு போறேன்.
அதான் எல்லாத்தையும்
5 ரூபா வந்து 10 தீப்பெட்டி அங்க கிடைக்காதான். 5 ரூபாய் அதிகம்னு தீப்பெட்டி எடுத்துட்டு போறா.
அதான் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இடம் ஆக்கிட்டு போயிடுச்சுல்ல.
எல்லாத்துக்கும் சேர்த்து துபாயிலேருந்து தங்கமா எடுத்துட்டு வரலாம்னு சொல்றாங்க.
ஒரே ஒரே ஒரு செயின் தான்.
போய் காட்டு. போட்ட செயினை, போட்டிருந்த செயின் புதுசு கூட கிடையாது, போட்டிருந்த செயினை புடிங்கிட்டாங்க.
இன்சல்ட் ரொம்ப கேவலப்படுத்துறான்.
இப்படி ஆகிப்போச்சு பாப்பா. நம்மளுக்கு எல்லாம் யாரால? உனக்காக உன்னை கூட்டிட்டு வரணுங்கிற ஒரே எண்ணத்தால.
இந்த பாப்பா ஊறுகாக்கு ஒரு ரூபா
நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸ்ன்னு சொன்னா சார். அது சொல்லியிருந்தா கூட என்ன பண்ணிருக்க முடியாது, அங்கே வந்து எதுவும் பண்ணல.
இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுப்பான்னு தெரியாது.
எனக்கே தெரியாது.
ஆனா நீ இவன் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைச்சான்.
இந்த பூண்டு ஊறுகாய் 1 ரூபாய் கம்மியா இருக்கும்ட்டு இதை வாங்கிட்டு போறான்.
இது காட்ட சொல்றேன்.
உன் பூண்டு இருக்கா மேட்ரு வெளியே வந்துருச்சடி. சரி எல்லாம் க்ளீன் பண்ண, அவ்வளோதான்.
இல்லை,
பாரு குப்பையாக கிடக்குது அங்கேயும்.
நீ இப்படி உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இப்படி என்னடி பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லி இதெல்லாம் எடுத்து வைக்க வேண்டியதானே?
நான் எதுக்கு வைக்கணும்?
க்ளீன் பண்ணல. நான் தான் வந்து
அத்தை என்னை க்ளீன் பண்ண சொல்றாவ.
கத்துக்கப்பா எல்லாம் கொஞ்சம்
நான் பண்றேன்.
கத்துக்கவா? நான் ஏங்க துபாயில நான் தாங்க பண்றேன்.
கத்துக்க. உங்க மாமனார் மாதிரி இருக்காத,
ஐயோ பச்சையா சொல்றாங்க, நான் அப்படியே போட்டுருவேன்.
எங்க அண்ணன் மாதிரி, எங்க அண்ணன் மாதிரி இரு. எங்க அண்ணன் எப்படி ஒத்தாசையா இருக்காரு அன்னைக்கு, அந்த மாதிரி இருந்து தான் உன்னை பிடிச்சி கட்டி வச்சிருக்கு.
எப்படி
நீ மாமனார் மாதிரி இருக்க கூடாது.
ஏங்க வசனம் பேசுனா கேட்டு பேசாம இருக்கீங்க.
நான் கேட்காத மாதிரி இருக்கல, அதே மாதிரி நீயும் கேட்டும் கேட்காத மாதிரி இருந்து.
டேய் கருமுண்டா, அங்க என்ன வேலை செய்யறதுல உங்க அப்பா மாதிரி இரு.
இல்ல, அப்பாவும் செய்வாரு.
அப்பாவும் செய்வாரு.
செய்வாரு. பொண்ணு வந்தா செய்வாரு, பொண்ணு வந்தா செய்வார்,
சரி நானும் பொண்ணு வந்தாதான் செய்வேன்ப்பா.
நீ அப்படி இருந்துடாத.
பொண்ணு வந்தா எல்லா வேலையும் செய்வார்.
உங்களுக்கு என்ன தெரியும், துபாயில் போய் இப்போ பேக் பண்ணது நான் தான், அன்பேக் பண்ண போகிறது நான் தான். அவள் சும்மா ரெண்டு துண்டை எடுத்து எடுத்து மடிச்சு வச்சுட்டு இருக்கா. நீங்கள் நம்பலைன்னா துபாய் போய் நான் வீடியோ போடுறேன்.
காலையில இருந்து சமையல், நீ உன்னை பார்த்தாலே தெரியல மெலிஞ்சு போயிருக்கே. என் பொண்ணு சமையல்ல தான் நீ இவ்வளவு நாள் என்ன பாரு, எப்படி போன எப்படி வர.
ஆ ஆமாம், உங்கள் பொண்ணை பாருங்க. நான் வருத்தத்தில் இங்கே பாருங்க.
அவள்
இது பிறந்ததுல இருந்தே இப்படித்தானா? மூளை வளர்ச்சி குறைவான்.
ஒரு கிளாஸ் அரிசி வடிச்சு சாப்பிட மாட்டேங்கிற. என் பொண்ணு இல்லைன்ட்டு எப்படி மெலிஞ்சு போயிருக்கு.
அது வருத்தம், அது வருத்தம் அத்தை, வேற ஒன்றும் இல்லை, வருத்தம், மனசு வருத்தத்தில்.
நீ சமைக்காம தட்டை கழுவுறன்னு கையறுத்து வச்சிருக்க. இந்த லட்சணத்துல நீ ஒரே தட்டு கூட கழுவுனது கிடையாதுன்றது தெரியுது.
அந்த டீட்டெயிலாம் இப்போ அங்கே கேட்கவே இல்லை. அப்படி கிடையாது.
என் மகளே வச்சே பாத்திரம் கழுவிருக்கா. இந்த 1.5 வருஷத்துல ஒரு ஜுரம் கூட வந்திருக்காது அவளுக்கு. இதுல இருந்தே தெரியுது நீ ஒரு பாத்திரம் கூட கழுவுனது இல்லைன்னு.
அப்படியாடி வாய் பேச மாட்டில்ல. சரிடி, சந்தோஷம். குடும்பமா குடும்பமா கலாய்க்கிறீங்க அதால.
மாமனார் மாதிரி
என் மாமியார் இங்க இது கண் முன்னாடி இல்லாத வரையும் இன்னும் ஃப்ரீ பெட் தான்.
அம்மா பாருமா, குடும்பமா கலாய்க்கிறாயம்மா என்னைய, நான் வேலை பார்க்கலையாம்மா.
இல்ல, சண்டே மட்டும்தான் வேலை பாப்பாரு.
என்னடி நாரு, தேங்காய் நாரு.
இப்பெல்லாம் வேலை பார்க்க மாட்டாரு தினேஷ். இனிமே உன்னை வாரு வாரு போரு அப்படின்னு சொல்றேன்.
நீ எதுக்கு வாரு வாருன்னு வாடுறன்னு எனக்கு தெரியும். அங்கே போய் இதெல்லாம் நான் தான் எடுத்து வைக்கணும்.
அத்தான் தினேஷ் அத்தான் இதை வச்சிருங்க தான்.
2,000 years later.
நான் பாப்பா, சர்ப்ரைஸ் விசிட் எப்படி இருந்துச்சு?
ம் ம் என்ன சர்ப்ரைஸ் விசிட்டு?
எந்த சர்ப்ரைஸ்னால் உனக்கு நான் வந்தது சர்ப்ரைஸு, எனக்கு கஸ்டம்ஸ் வந்தது சர்ப்ரைஸு.
அது உனக்கு சர்ப்ரைஸு ஜாலியாக இருக்குதா இருக்க, உனக்கு இது இதாக இருக்க.
ஒரு இந்தியன் சிட்டிசன்னா இப்படியெல்லாம் அடி வாங்கத்தான் வேணும்.
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸு எல்லாம் ஏதோ நம்ம வந்து
ஏன்
நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இப்போ தாண்டா இன்னைக்கு பூரா நாளும் இப்படி தாங்க இருக்குது. நான் வரேன், என் கூட வந்த எல்லாரையும் விட்டுட்டு என்னைய பிடிச்சி ஃபைன் கட்டுறான்னு சொல்லி 78,000 ரூபா கட்ட வச்சாங்க.
இன்பமா இருக்குதையா.
இவ என் கூட தான் இப்போ வந்தா. இவ பேகு கிளியர் ஆயிருச்சு. இத்தனைக்கு இவ பேக்கில் தான் எல்லா கேமரா எல்லாமே இருக்குது. இவ பேகு செக்யூரிட்டி செக்கில் கிளியர் ஆயிருச்சு, என் பேகு கிளியர் ஆகலை. பார்த்தா உள்ள சாவி இருந்திருக்கு. இன்னைக்கு பூரா தின் பூரா நாளும் இப்படி தாங்க ஆகுது எனக்கு மட்டும்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
என்னால் அடி வாங்க முடியல இன்னைக்கு.
இவன் சிரிக்கிறானே தவிர மனசுக்குள்ள வருத்தப்படுறான். 78,000ங்கிறது வெறும் 78 ரூபாய் இல்லை, 1000.
78,956 ரூபாய்.
சரி, இந்த மாதிரி நிலமை போகணுன்னு இருந்து இருந்திருக்கலாம்.
ஸோ இதான ஒரு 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 அவேர்னஸ் தான். இனிமேல் வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. முக்கியமாக என்ஆர்ஐயாக இருக்கிறவங்க, துபாயில் இருக்கிறவங்க, எங்கே இருந்தாலும் சென்னை ஏர்போர்ட்டு சரி, கோயம்புத்தூர், திருச்சி எங்கே போனாலும் நம்ம எவ்வளோ கோல்டு கேரி பண்ணலாம், நம்ம எத்தனை தடவை வந்துட்டு போயிருக்கோம். ஏன்னா இந்த வாட்டி வந்தப்போ புதுசாக ஒரு லேர்னிங்காக இருந்துச்சு. ஏதோ 6 மந்த்ஸ்க்குள்ளே மல்டிபிள் என்ட்ரிஸ் வந்து பண்ணியிருந்தா அவங்க வந்து சர்டைன் லிமிட் வச்சுருக்காங்க. 6 மந்த்ஸுக்கு மேலே நான் வந்து விசிட் பண்ணியிருந்தா வேறு ஒரு லிமிட் டேக்ஸ் வச்சுருக்காங்க. பட் என்னோட
இதுக்கு காட்டிட்டு நம்ம வந்து துபாயிலே இருந்திருக்கலாம்.
No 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 bad bad.
எதுக்கு நான் ஏதாவது ஒரு இது வேணும்னா நம்ம வந்துப்போம். என்ன நம்ம பண்ண முடியும்? நம்ம அம்மா அப்பாவையும் பார்க்கணும். இதெல்லாம் என்ன பண்ண நான் மூடிட்டு எங்கள் வீடு இங்கே உட்காந்துருக்கேன் இந்தியாவில்.
ஆபாசமாக பேசாத பாப்பா. சரி
நான் இந்தியாவிலே உட்காந்துருந்தா இந்த மாதிரி நான் வந்துட்டு வந்திருக்காது.
சரி பரவாயில்ல, ஏதோ வந்தாச்சு. ஒரு சர்ப்ரைஸு எனக்கும் ஆச்சு, இவளுக்கும் ஆச்சு. ஸோ நீங்கள்லாம் ஆசைப்பட்ட மாதிரி சாதா தீவு துபாய் தீவாக மாற போகிறாங்க திரும்பவும்.
பெரிய சர்ப்ரைஸு நான் ஏதாவது சொல்லிடுவேணும்னு பயமாக இருக்கு.
என்னடி கெட்ட வார்த்தை எழுதிட்டுற புருஷனை? இப்போ தாண்டி உங்கள் வீட்டிலேருந்து வெளியே வந்தோம், அதுக்குள்ளே புருஷனை மரியாதை இல்லாமல் பேசுகிற.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான ஆள்.
வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக அடிப்பா.
அடிக்கிறது நான் என்னத்தை யாரை அடிக்கிறதுன்னு என்ன யாருன்னு எதுக்கு தான் இப்படிலாம் பண்ணுறாங்களோ? நல்ல பேர் தான் வந்துட்டு நல்லா
ஏ அவங்க கரெக்டாக தாண்டி பண்ணுறாங்க, நம்ம தாண்டி தப்பு, நம்ம தான் தெரியாமல் கொண்டு வந்திருக்கோம். அவங்க கரெக்டாக தான் டேக்ஸ்.
இனிமேல் மாஸ்க் போட்டுட்டு வந்துடணும்.
நீ உள்ளே வர்றதுக்கு முன்னாடி உன்னை துரத்தி விட்டுருவாங்க.
என் ஃபீவர்னால் என்ன பண்ணுவாங்க? கொரோனாலெல்லாம் மாஸ்கில் அவுட்டுவாங்க.
கொரோனாவில் எப்படி நான் துபாய்க்கு அனுப்புறதுன்னு உன்னை இங்கேயே உட்கார வச்சுருவாங்க. நீ என்ன பண்ணாலும் பிடிக்கிறவங்க பிடிக்க தான் செய்வாங்க. ஸோ நம்ம கரெக்டாக இருந்துக்கிறது நம்ம பொறுப்பு, நம்ம கையில் தான் இருக்குது.
அப்போ துபாயிலேருந்து பிஸ்கெட் எடுத்துட்டு வர்றது அதெல்லாம் போய் தானே.
இதில் வேற, இதில் விட காமெடி, சொந்தக்காரங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, துபாயில் இருக்கான்.
துபாயில் தானே இருக்கான், நகை நகையாக எடுத்துகிட்டு வருவான்.
ஒவ்வொரு தடவை வரும்போது கிலோ கணக்கில் 20 கிராம் 20 கிராம் எடுத்துகிட்டு வர வக்கில்ல எனக்கு.
போட்டிருந்த நகை தாலி எடுத்துகிட்டு வந்ததுக்கே இப்படி. இதில் எங்கேருந்து என்னத்தை பண்ணி என்னத்தை செய்கிறது?
இதில் மூட்டை மூட்டையாக பிஸ்கெட் பிஸ்கெட்டா. இனிமேல் கேட்பீங்க.
ஐயோ, ஏதாவது ஒரு கெட்ட இது, ஏதாவது நல்ல விஷயம்னா போவோம். அடிக்கடி வெக்கேஷன்னா போய் பார்க்கலாம்.
இனிமேல் இந்தியா கிடையாது, முக்கியமாக சென்னை கிடையாது. ஏன்னா லாஸ்ட்டு 3 தடவை நான் வந்தேன், 3 தடவையும் செருப்பால் கழட்டி அடித்த மாதிரி பயங்கர செலவு.
சென்னை கிடைக்காதான் அப்போ திருச்சி போறியா?
திருச்சி போவோம், ராஜமாதா வீட்டை ரஜியம் பண்ணுவோம், விஜயம் பண்ணுவோம்.
நான் வரல, நான் வரல. நீ மட்டும் போயிட்டு நீ மட்டும் வா.
நீ ஏன் சொல்லு, சென்னை மார்ச் மாதம் வந்தோம், லேப்டாப் ஸ்க்ரீன் உடஞ்சிச்சு.
இன்பமா இருக்குதுயா,
உன் பிராஸ்லெட்டு உன்னோட செயின்லாம் அவுத்து வச்சுட்டு வீட்டில் வச்சுட்டு போனால் அந்த செயின்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கு நான் துபாயில் இருக்கேன்.
ஜூன் ஜூலை நீ எப்படி பாதுகாப்புன்னு எனக்கு தெரியும்.
நீ உங்கள் அம்மா அப்பா கூட போய் பார்த்துட்டு வா. எனக்கு ஏதாவது எங்கள் அம்மாவை போய் பார்க்கணுன்னா நான் எப்படியோ தட்டி தடறி அம்மா பிச்சை போடுங்கன்னு சொல்லி வந்துடுவேன்.
ஆனால் நான் எப்போல்லாம் இந்த ரீசெண்ட் டைமில் துபாயிலேருந்து இந்தியா வந்தனோ ஒவ்வொரு ட்ரிப்லேயும் காட்டடி வாங்கிட்டு தான் போயிருக்கேன், இன்க்ளூடிங் இந்த ட்ரிப். இந்த ட்ரிப் ஒரு மரண அடியாக இருக்குது.
இன்பமா இருக்குதையா, இன்பமா இருக்குதையா.
பரவாயில்ல, சமாளிப்போம். So Divya back to Dubai.
ஆமாம், ப்ரெக்னெண்ட்டாக வேறு கேட்குறீங்க. இல்லை, ப்ரெக்னென்ட் இல்லைங்க.
ப்ரெக்னென்ட்லாம் இல்லைங்க, அந்த அடியும் என்னால் வாங்க முடியலங்க.
அது இருந்துன்னா சொல்லியிருப்போம். இல்லை இருந்துன்னா நான் ஏன் துபாய்க்கு போகிறேன்?
ஆமாம், திரும்ப ஏன் துபாய் வரேன்? ஸோ ப்ரெக்னென்ட்லாம் கிடையாது.
இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை.
அப்படி இருந்தால் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான் சொல்லுவோம். சரி ஓகே, பார்ப்போம். துபாயிலேருந்து இனிமேல் வீடியோஸ் வரும், திவ்யாவோட புது புது மினி விளாக்ஸ். என்ன போட்ட மினி விளாகே நாறு நாறு நாறுது.
ம் இல்லை, துபாய் மினி விளாக்.
ஆமாம் ஓகே, இனி கப்புள் விளாக்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
சரி, கப்பிள் விளாக் கேட்டிங்களா? கப்பிள் விளாக் வரும்.
நாங்கள் நிறையா பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், பண்ணியிருக்கோம். ஏன்னா பண்ணது நாங்கள் பிளான் பண்ணுறது எதுவுமே கடவுளுக்கே பொறுக்க மாட்டேங்குது.
ஏன்னா பிளான் பண்ணாமல் தான் இவ்வளோ நாள் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கடவுளுக்கே பொறுக்கல, நீ பிளான் பண்ணியா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு.
ஏன்டா நீ பண்ணால் நான் ஏன்டா நடத்தி தரணும்? முடியாது, ரிஜெக்டட்.
அதனால நாங்கள் பிளான் பண்ணலை. எவ்வளவோ பிளான் பண்ணி இப்போ நான் தனித்தனியாக இப்படி உட்காந்துட்டு இப்போ மறுபடியும் போகலான்னு வரும்போது இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. ஸோ அதனால் இதுக்கப்புறம் பிளான் எதுவும் இல்லை. அது நான் என்ன நடத்தி கொடுக்குறியோ நடத்தி கொடுன்னு ஆயிடுச்சு.
செவுத்துல ஆணி எவ்வளோ வேக வேகமாக அடிக்கிறாங்களோ அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குமா அந்த ஆணி. அது மாதிரி நம்ம எவ்வளோ அடி வாங்குறோமோ அந்தளவுக்கு லைஃப்பில் ஸ்ட்ராங்காக இருப்போமா.
அப்புறமா ஒரு கட்டத்தில் அந்த பில்டிங்கே டுடு ஆடி விழுந்துரும்.
Emotional damage.
ஒன்றும் ஆபாசமாக பேசுகிறா இல்லை அபசகுணமாக பேசுகிறா, உன்னை வச்சு நான் என்னடி பண்ணுறது,
ஆணி ஆணினாலும் அந்த என்ன பண்ணுறது? நல்லதுக்கும் வாழ காலம் இல்லை, கெட்டதுக்கும் காலம் இல்லை. காலம் இல்லாமையே இருந்திருக்கலாம்.
என்னடி சொல்ல வர?
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
Okay, so welcome to, ஆமாம், welcome to DD atrocities.
Welcome. இன்னும் DD atrocity சொல்லலையா? Welcome to DD atrocities. சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் அழுகையாக வருது.
It's okay, it's okay. 70,000க்கெல்லாம் அழுதா நீ தினேஷ் பொண்டாட்டிங்கிறதுக்கு ஒரு அருமை இல்லாமல் போயிடும்.
நான் இல்லை, நாங்கள் என்னமோ நீ கோடி கோடி என்ன சம்பாதிச்சிருக்க, தினேஷ் பொண்டாட்டின்றது இந்த வேலை என்ன?
ஓகே, கட் கட் கட். அடிக்க போகிறா. நம்ம அப்புறமா துபாயில் சந்திப்போம்.